Welcome Bangalore to Salem. இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்ட்டு நான் சமையலெல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. காலையிலே பண்ணினதுனால கீரை கடைஞ்சி அப்புறம் பீட்ரூட் பொரியல் 2 அப்பளம் சுட்டு சாப்பிட்டாச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். எனக்கு உடலில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டுடுச்சுங்க. உட்கார்ந்த இடத்துலையே இருந்துட்டேன். வீடியோ போட்டுட்டு அப்படியே உட்காந்து அப்லோட் பண்ணுறது அந்த மாதிரி இருந்தால் என் உடம்பை கேர் பண்ணிக்கலங்க. என் மன உளைச்சலால் கேர் பண்ண முடியல. எக்ஸசைஸ் பண்ணல, ஒன்றும் இல்லை. அப்படியே உட்காந்த இடத்துலையே இருந்ததுனால என் உடல் கொஞ்சம் உடம்பு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சரி அப்படின்னு போனேங்க. ஆனால் மழை பிடிச்சிருச்சு, நாளைக்கு தான் போகணும். சரி இப்போ ரெஸ்ட்டில் தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பூரி செய்யலாம். எனக்கு அந்த கால நினைவு இந்த அமலா பூரின்னு பேருங்க. இந்த கலரில் ஃபுட் கலர் போட்டு எங்கள் மாமியார் கடை வச்சுருந்தாங்க. இட்லி, தோசை, பரோட்டா அதெல்லாம் ஆள் போட்டு செஞ்சிட்ருந்தாங்க. அப்போ அமலா பூரியும் செஞ்சிட்ருந்தாங்க. அந்த amalapoori மேலே அப்படியே சர்க்கரை பாகு ஊற்றி, அது பேரே amalapoori தாங்க. அந்த காலத்தில் அந்த ஆக்டர் வந்து அமலா ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுனால அந்த பூரி பேருன்னு அப்போது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப எனக்கு பிடிக்குங்க அந்த பூரி. எடுத்து எடுத்து நான் சாப்பிடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். மொறு மொறுன்ட்டு அந்த பூரி சர்க்கரை பாகோடு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதனால் நான் அதை செஞ்சு ட்ரை பண்ணி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஆள் வச்சு தாங்க செஞ்சிட்ருந்தோம் கடையில். சரி இப்போ நான் அதை amalapoori செஞ்சு சாப்பிட்ணும் போல் தோணுச்சு. அதனால் நான் இதை சும்மா தானே இருக்கிறோன்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த மாதிரி ஒயிட்டு மாவு, அப்புறம் இது வந்து ஃபுட் கலர் மாவும் சேர்த்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. அதை வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ண பாருங்கள், இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் மாதிரி பார்க்க நல்லா இருந்தது. பூரி திரட்டினா பார்க்க அங்கங்கே ஒயிட்டு கோடு தெரியும், அவ்வளோதான். அது சரின்னு சொல்லிட்டு எல்லாமே அதே மாதிரி பண்ணேங்க. நிறையெல்லாம் பண்ணலைங்க, சும்மா ஜஸ்ட்டு சாப்பிட்றதுக்காக தான் நான் பண்ணேன். இப்போ வந்து அது வந்து ரொம்ப அதாவது அதோட நினைவு இப்போ தான் வந்தது எனக்கு, அமலா பூரிங்கிற நினைவை. சரி திரட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக இப்போ எண்ணெய் எல்லாம் காய வச்சுட்டேங்க அடுப்பில். இப்போ ஒரு ஒரு பூரியாக எடுத்து சுட போகிறேன். நல்லா உப்பலாக வந்ததுங்க பூரி, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி பூரி நீங்கள் செஞ்சுருக்கிறீங்களா? இல்லை இந்த மாதிரி அமலா பூரின்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பாருங்கள், 6 பூரி தாங்க, அவ்வளோதான் இருந்தது. ஒன்று ப்ளைன்னு கலர் பூரி, இதெல்லாம் பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணிட்டேன். பார்க்கவே நல்லாவே இருந்தது.
சரி, என் மருமகளும் அது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவளும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட ஆரம்பித்தா. அவளுக்கும் பிடிச்சி போயிருந்தது. காரத்தை விட சர்க்கரை பாகில் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் சர்க்கரை பாகெல்லாம் பண்ணவே இல்லைங்க. வெறும் சர்க்கரையை தூவி அப்படியே சாப்பிட்டாச்சுங்க இன்றைக்கி. அதாங்க என் மலரும் நினைவுகளுக்காக நான் இந்த amalapoori செஞ்சேங்க. அப்போ ஆனால் இப்போ இருக்குதா எனக்கு தெரியலங்க. இப்போல்லாம் அந்த கிராமத்துக்கு போய் பார்த்தேங்க, எங்கேயுமே amalapoori இல்லை. நான் வந்த காலத்தில், வந்த புதுசில் இது இருந்ததுங்க. அது எங்கள் கடையிலேயே செஞ்சுருந்தாங்க. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. இன்னும்.